முதல் பயணம் உட்காந்து வெற்றிகரமாக மீண்டும் இரண்டாம் கட்ட பயணம் அஞ்சாம் தேதி தொடங்குகிறோம் அப்புறம் செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் இரண்டாம் கட்ட பயணம் நாங்கள் தொடர இருக்கிறோம் மிகப்பெரிய வரவேற்பு உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று ரஜ யாத்திரை என்று இரண்டு நிகழ்ச்சிகள் தமிழ்நாடுகளுக்கு நீங்கள் போய்கிட்டு இருந்தோம் மிக வரவேற்பு மக்களிடையும் சரி கழக நிர்வாகம் மிக உற்சாகத்தோடு வரவேற்பதை நம்ம பார்க்க மேடம் மக்களிடையே நீங்க எந்த எந்த கட்சியில் கூட்டணி சேரப்படும் பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது சமீபத்தில் கூட அதிமுக பத்தி சின்ன குறைபாடுகள் மட்டும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க முதல்வர் உடனே சரி இல்லாதப்போ அவங்க நேரத்தில்

என்ன சொல்றனோ அத நீங்க போடணும் அப்படின்னு பிரஸ் வந்து என்கிட்ட கேள்வி கேட்டு நாங்க சொல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி போனது திருச்சி போட்டது நான் வந்து அது ரொம்ப ஹெர்ட் ஆகி தவறான ஒரு விஷயமா அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது நாங்க என்ன பேட்டி குடுக்குறோம் நாங்க என்ன சொல்றோமோ அத பிரச்சனை பண்றோம் அத வந்து நாங்க சொல்லாததை எக்ஸ்ட்ரா வேர்ட் பிள்ளே போட்டு எக்ஸ்ட்ரா சொல்றது தப்பு ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோம் அதைதான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் கேட்கலாம் நாங்க சொல்லாதது நாங்க எங்க கட்சி நிர்வாகிகிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறதுக்கூடிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடியார பத்தி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம் அப்பா அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லு அப்பா உடனே என்ன சொல்றீங்க சொல்லீங்க அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரமுடியே வராது நான் பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகினா நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை சொல்ல முடியும் பிரச்சினை நான் என்ன பேட்டி அதை அதைதான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி திருச்சி நீங்க இந்த சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிக்கையாளத்தை இன்னைக்கு நான் மேல் சொல்ல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு மீட் இது வராது நான் வந்து அவ்வளவு தான் இருக்காங்க யோசிச்சு தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரஸையும் நான் டெய்லி சர்வீஸ் அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன் உதாரணம் அது தப்ப நான் அந்த எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலந்த ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவத்துள்ள இதை நான் பதிய வைக்கிறேன்

Los okay. dos okay. okay. okay.